Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் 2 to 3 spoon வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதும் நான் வந்து இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். இதே மாதிரியே வந்து மணத்தக்காளி வத்தல் இல்லை பாவக்காய் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் தான் இருக்குது. ஸோ சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு நிமிஷம் வந்து நல்லா பொரியட்டும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே வாணலில் இன்னும் ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வரணும், வெந்தயம் செவந்து வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் வந்து சின்ன வெங்காயமும் ஒரு 20லேருந்து 22 பல் வந்து பூண்டும் சேர்த்துருக்கேன். இந்த வத்த குழம்புக்கு எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். ஸோ இந்த வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கி இருக்குது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைம் வந்து 2 பெரிய தக்காளி வந்து நான் ஜூஸ் மாதிரி அடித்து வச்சுருக்கேன். ஸோ அந்த தக்காளி ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கலரி விடுங்க. நல்லா தக்காளி பச்சை வாசமெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வத்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடணும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ நல்லா அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. தண்ணியாக கரைச்சி அந்த புளி தண்ணியை இப்போ நான் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
நல்லா கலக்கி விட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைம் வந்து நான் வத்த குழம்புக்குன்னே வந்து ஒரு பவுடர் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது என்ன பவுடர் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த பவுடர் வந்து நான் 2 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் kulambu கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஸோ 2 ஸ்பூன் அந்த பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் kulambu நிறையா வைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அது என்ன பவுடர் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ அந்த பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இந்த வத்த குழம்புக்கு மெயினாக டேஸ்ட்டு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக இந்த வெல்லம் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக இந்த வெல்லம் சேர்த்துக்கணும். இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், kulambu வந்து இந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் வத்தலை வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் வத்தல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா போதும். சூப்பரான vatha kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து இந்த வெங்காயம், பூண்டு, இந்த வத்தல் எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து ஒரு சூப்பரான vatha kulambu வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோதான். இதை வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோன்னா, நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.